அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. பரணி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஆதிகால பரிகார கோவில்களும் குணாதிசயங்களை பற்றி இன்றைக்கி பார்ப்போம். இந்த பரணி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் ஒருத்தர் பிறந்துட்டா, அந்த பரணி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர் மேசராசியில் பிறப்பார். அதே போல் சுக்கிரன் திசையில் தான் அவர் பிறப்பார். இந்த பரணி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறக்கும்போது இந்த சுக்கிரன் திசை கொஞ்சம் இருக்கும். அந்த சுக்கிரன் திசையில் தான் அவங்க வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்னு சொல்லி அந்த எண்ணங்கள் இருக்கும். இவர் பிறந்ததுக்கப்புறம் அவங்க வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க ஆரம்பிக்கும். யார் பரணி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் மேசராசியில் பிறக்கிறாங்களோ அவர் பிறந்ததுக்கப்புறம் இவங்களுடைய ஜாதகத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். அப்போது இவர் பிறந்தோன்னே பாருங்கள், அவங்க அப்பா அம்மாவுக்கு ஒரு வளர்ச்சி கொடுத்துரும், ஒரு சொத்து இடம் வீடு வாசலை உருவாக்கிடும். ஏன்னா இவர் சுக்கிரன் திசையில் பிறந்தனால வருமானம் வீட்டுக்குள்ளே வர ஆரம்பிச்சிடும். பிறக்கும்போதே சுக்கிரன் திசையா யாராவது பார்த்தா கேட்குறாங்க பார்த்தீங்களா, சுக்கிரன் திசை இல்லைங்கன்னு. சுக்கிரன் திசை பிறந்த குழந்தைக்கு வந்தால் பிறந்த குழந்தை அனுபவிக்க முடியாது. ஆனால் அப்பா அம்மாவுக்கு அது யோகத்தை கொடுத்துரும். அந்த யோகத்தை கொடுத்து 5 வயசுக்குள்ளே ஒரு சொத்து வாங்குவாங்க, 10 வயசுக்குள்ளே வீடு கட்டுவாங்க, 15 வயசுக்குள்ளே சமுதாயத்தில் செட்டில் ஆயிடுவாங்க. இந்த சுக்கிரன் திசை இவங்க போகும்போது அவருக்கு சொந்த வீடு இருக்கும். பாருங்களேன், இவர் தோணி இடம் வாங்கி வீடு வாசலை கட்டி அனுபவிக்க வேண்டிய யோகத்தை அப்பா அம்மாவுக்கு இந்த யோகத்தை கொடுத்து அப்பா அம்மா கிட்டேருந்து சொத்தை இவர் வாங்கிக்கிறார். இதுதான் பரணி நட்சத்திரம். அது 4ஆம் பாதம் மேசராசி. ஒரு ராசிக்குள்ளே 9 பாதம்னு சொன்னோம். அப்போ அசுவதி நட்சத்திரத்துக்கு 4 பாதம், பரணி நட்சத்திரத்துக்கு 4 பாதம், 8வது பாதம் தான் இது. அதனால தான் பரணி ஜாதகத்தில் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள். இவருடைய வாழ்க்கை பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தர்ம சிந்தனை உள்ள மனிதராக இருப்பார். அவங்களுடைய குடும்பத்துக்குள்ள அவங்களுடைய உறவுகளை எல்லாம் அனுசரித்து போகக்கூடியவராக இருப்பார். எந்த ஒரு காரியத்தையுமே ஜெயமடையும்னு நினைப்பார். முன்னேற்றம் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு அது யோகத்தை ஏற்படுத்துவார். அவங்க பாருங்கள், அவங்க வீட்டில் சுற்றி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கோயில் பக்கத்துலேயே இருக்கும், இந்த தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள் இருக்கும். ஒரு காரியம் ஆகணும் அப்படின்னா இரவும் பகலும் கண் விழிச்சு அந்த காரியத்தை முடிக்காமல் அவர் தூங்க மாட்டார். அவங்களுக்கெல்லாம் பாருங்கள், வாழ்க்கையில் இந்த மாதிரி நிறைய எண்ணங்களை உருவாக்கியிருக்கும்.
அவங்களோட வம்சாவளியில் அவங்களோட பேர் ஊரை தக்க வச்சுக்குவாங்க. அவ்வளவு சீக்கிரமாக அவரோட கேரக்டர் மாற்றிக்க மாட்டார். ஒரே கேரக்டர்லேயே வாழ்வார். இந்த உலகத்தில் எவ்வளோ விஞ்ஞானங்கள் வந்தாலும் நான் இப்படித்தான் அப்படின்னு நினைப்பார். எதிரிகள் யாராவது பகைச்சிட்டாங்கன்னா அவர் ரொம்ப சங்கடப்படுவார். கடைசி வரைக்கும் அவருடைய முகத்தவே பார்க்க மாட்டார். இந்த பரணி நட்சத்திரம் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்க நல்லவங்கள்னு நினச்சா தான் அவங்க பழகுவாங்க. அவங்க பாசத்தில் வந்து யாராக இருந்தாலும் பாசமாக பழகுவாங்க. வயிற்றுக்குள்ள தொண்டைக்கு வரைக்கும் போகக்கூடியதை கக்கி கொடுக்கக்கூடியது ஒரே நட்சத்திரம் பரணி. எல்லாத்தையுமே யதார்த்தமாக நடத்தும். நீயும் நல்லவர் தான், நீயும் நல்லவர் தான், நீயும் நல்லவர் தான் எல்லாத்தையுமே சொல்லும். அவங்க வாழ்க்கையில் கடைசியில் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் சில பிரச்சனைகள் வந்து சரியாகும். அது வரைக்கும் அவங்களோட கேரக்டர் பார்த்தீங்கன்னா கல்யாணம் மூக்காமல் இருக்க வரைக்கும் அவர் நல்லா இருப்பார். கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் வாழ்க்கை வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் பிரச்சனைகள் உருவாகும். அந்த பிரச்சனை உருவாகி அதுக்கப்புறம் தான் சரியாகும். அப்போது அவங்களோட கேரக்டரில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயங்களையும் ஆடம்பரமாக வாழ்ந்து ஆடம்பரமாக இருந்து அவங்க அசுர வளர்ச்சிக்கு போகணும்னு நினைப்பாங்க. அவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வசீகரமான தோற்றத்தை ஃபுல்லாக உருவாக்கிடுவாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஃபால்ஸு, ஹில்ஸு, மலை, அருவி, இயற்கை இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இசை, நடனம், நாட்டியம், கலை, பரதம், சங்கீதம் இது எல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களோட முன்னோர்களோட ஆசீர்வாதம் இருக்கிறனால எல்லாத்தையும் அனுபவித்து பார்த்துருவார் அவர் வாழ்க்கையில். அந்த தெய்வத்தினுடைய சக்திகள் அதிகமாக இருக்கிறனால எதுக்கு துணிஞ்சிருவார். மேசம் வந்து செவ்வாயோட வீடு. செவ்வாயினாலே கடவுளுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக அவருக்கு உண்டு. அப்போ அவங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம்னு ஒன்று இருக்குது. அப்போ தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள் இல்லாமல் அவர் போகவே மாட்டார். காலையில் எந்திரிச்சா 90 சந்தன குங்கும நெத்தியில் இருக்கும். அவங்களுக்கு தேவையான விஷயங்களை பூராமே கரெக்டாக செய்வார். அவர் பாட்டுக்கு போவார், அவர் பாட்டுக்கு வருவார். அவர் யாரையுமே கண்டுக்க மாட்டார். அப்போ அவருக்கு என்ன தேவையோ அதை மட்டும் கரெக்டாக செய்வார். அப்போ இது ஜாதகத்தில் முன்னோர்களுடைய பவர் தானே. இப்போ ஒரு ஜீன் வந்து ஒரு குழந்தை உருவாகிறதுக்கு அப்பா காரணம். அப்பாவை போய் கேட்டால் எப்படிப்பான்னு கேட்டால் அவரோட அப்பா அவங்க அப்பா காரணம். அப்போ இந்த குழந்தைக்கு தாத்தாவாயிரு. அப்போ தாத்தாவோட வழியில் அப்பாவுடைய சொத்து பிள்ளைக்கு தானே, அப்பாவுடைய பாவம் பிள்ளைக்கு தான். அவங்க தாத்தா அந்த காலத்தில் முன்னோர்கள் என்ன செஞ்சாங்களோ அதைத்தானே அது சொல்ல வருது. அப்போ அதை சரி பண்ணுறக்காகத்தான் அந்த வாழ்க்கையில் அவங்களுக்கு தெய்வ நம்பிக்கை வேணும்னு சொன்னது. பாருங்கள், இவங்க முன்னோர்களுடைய தாத்தாவை கேட்டிங்கன்னா அவர் கோயில் வச்சு கும்பிட்டுருப்பார். அவர் கோயிலை வச்சு தனியாக கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுவார், பஜனை பண்ணுவாங்க. அந்த காலத்தில் பார்த்தா பஜனை பண்ணுவாங்க, ராமாயண மகாபாரதம் படிப்பாங்க, தெய்வத்தினுடைய தானம் தர்மம் புண்ணியம் செய்வாங்க, அன்னதானம் அந்த ஊருக்குள்ளே போட்டிருப்பாங்க. மாதம் மாதம் திதிகள் வரும். அந்த திதிகளுக்கு நட்சத்திரங்களுக்கெல்லாம் முக்கியமான நட்சத்திரங்களுக்கெல்லாம் அவங்க ஒரு விசேஷ வீட்டில் கொண்டாடுவாங்க. இதெல்லாம் வந்து ஆதி காலத்தில் கடைப்பிடிச்சு வந்திருப்பாங்க.
இதெல்லாம் தெய்வத்தினுடைய அனுகிரகம் தானே. அவங்களோட முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் எப்பவுமே வேணுங்கிறக்காகத்தானே இத்தனை வேலை செஞ்சுருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு தானம் தர்மம் புண்ணியம் எல்லாம் செஞ்சு தானே அவங்க வாழ்க்கை நல்லா இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல நண்பர்கள் அமைவாங்க, நிற்க மாட்டாங்க. ஏன்னா அது பரணி. அது பரணி வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம். இந்த சுக்கிரன் வந்து அசுவனிக்கு 2வது நட்சத்திரம். எல்லாமே கொடுக்கும், நல்லா வாழ்ட்டுன்னு. ஒரு சின்ன தப்பு கண்டா தூக்கி போட்டுரும். அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில் பெருசாக எதையும் அனுபவிக்க விடாது. அவங்க அக்கா தங்கச்சி மேலே அண்ணன் தம்பி மேலே எல்லாம் நல்லா பாசப்பட்டதில் இருப்பாங்க. அவங்களுடைய குடும்ப பாரம்பரிய வம்சாவளிக்கு இது வரைக்குமே ஜாதகத்தில் வந்து அந்த யோகத்தை எல்லாத்தையுமே இவங்க அனுபவிக்கணும்னு நினைப்பாங்க. பேரும் புகழ் மாலை மரியாதை எப்பவுமே இவங்களுக்கு எங்கே போனாலும் கிடைக்கும். பாருங்கள், ஒரு சின்ன விஷயந்தான். அந்த நட்சத்திரத்தில் பிறந்தோன்னே இந்த உலகத்தில் எதெல்லாம் சொந்தமாதுன்னு பாருங்க. அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் இல்லைன்னு இது நடக்குமா? அதுக்கு தான் மூதாதிகளுடைய ஆசீர்வாதம் எப்போதுமே வேணும்னாங்க. அதுக்கு தான் இறந்த முன்னோர்களுக்கு திதி கொடுங்கன்னு சொன்னாங்க. எப்போவுமே பரணி நட்சத்திரம் பார்த்தா சுக்கரனா தான் தெரியும். சுக்கரனா மூத்தவங்க. அவங்க வீட்டுக்குள்ளே பெரியவங்க யாரெல்லாம் காலமாயிருக்காங்களோ அவங்களுக்கு கூப்பிட்டு மாதம் மாதம் அமாவாசைக்கு திதி கொடுக்கறதும், மாகாளி அமாவாசைக்கு திதி கொடுக்கறதும், இந்த தை மாதம் வந்து ஆடி மாதம் வந்து திதி கொடுக்கறதும், தை மாதம் வந்து தை அமாவாசைக்கு திதி கொடுக்கறதும், இதெல்லாம் செய்ய செய்ய அவங்க வாழ்க்கை எங்கேயோ போயிடும். எப்போவுமே ஒரு கணக்கு பார்த்துங்க, நம்ம பிறந்து வளர்ந்து யோகத்தை அனுபவிக்கிறதில்ல. இந்த யோகம் யாருக்கிட்ட இருந்திருக்குன்னா நம்ம தாத்தா பாட்டி கிட்ட தான் இருந்திருக்கும். அவங்க என்ன அந்த யோகத்தை கிரியேட் பண்ணி வச்சாங்களோ அதை நம்ம அனுபவிக்க முடியும். அதனால தான் தாத்தாவோட சொத்து பேரனுக்கு சொந்தம்னு சொன்னாங்க. அப்போ தாத்தாவோட பாவம் பேரனுக்கு தானே. அது அந்த கர்மாவை டேலி பண்ணுறதுக்காகத்தான் இந்த பரிகாரங்கள். அப்போது இந்த ஜாதகத்தில் இதனுடைய யோக பாவங்கள் எல்லாமே முன்னோர்கள் கொடுத்த ஆசீர்வாதம் தானே. அப்போ இதில் தான் அவங்களுடைய வாழ்வாதாரமே ஸ்ட்ராங்காக இருக்குது. குடும்பத்துக்கு நல்ல நல்ல நிகழ்ச்சிகளை இவங்கெல்லாம் செய்வாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அவங்க வாழ்க்கையில் செய்யாமல் தூங்கவே மாட்டாங்க. இது எல்லாமே ஆண்டவனுடைய அனுகிரகத்தால் நடக்கக்கூடிய விஷயந்தான். இப்போது ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த பரணி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு காஞ்சிபுரத்தில் கந்தசுவாமி கோவில், கூகுளில் சர்ச் பண்ணுங்கள், கந்தசுவாமி திருக்கோவில். இந்த கோவில் தான் பரணி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு உண்டான கோவில். காஞ்சிபுரம் மாவட்டம் கந்தசாமி திருக்கோவில். இந்த கந்தசாமி திருக்கோயிலில் போய் நீங்கள் சாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி உங்கள் ஜாதகத்தை கொண்டு போய் வச்சு அந்த கோவிலில் போய் சாமி கும்பிட்டு வந்தாச்சுன்னா அன்னையோடு உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் கிளியர் ஆகி உங்கள் வாழ்க்கை நீங்கள் ஒரு அசுர வளர்ச்சிக்கு வந்துடுவீங்க.
தெய்வத்தினுடைய பவர் அதிகமாக இருக்கிறனால இந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க, நல்லதே நடக்கும் என்று சொல்லி இந்த ஆதிகால பரிகாரம் புத்தகம் எழுதியிருக்கேன். இந்த புத்தகம் A4 size, 1736 பரிகாரம் கொண்ட புத்தகம். கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா ஆன்லைன்லேயே வீட்டுக்கே கிடச்சிரும். இது போக சென்னையில் வடபழனியில் தெப்பக்குள வாசலில் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் ஜோதிடம் பார்க்குறோம் என்று சொல்லி கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இது எல்லா தகவலும் உங்களுக்கு கிடச்சிரும். இது போக நல்லபடியாக எல்லா மக்கள் நலமோடு வாழன்னு சொல்லி இன்னமும் அடுத்த பதிவில் ரோகிணி நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலேருந்து ஆரம்பிக்கிறோம். இப்போ இது வரைக்கும் அசுவனி 4 பாதம், பரணி 4 பாதம் முடிஞ்சது. இனி அடுத்து வருவது ரோகிணி 1ஆம் பாதம் என்று சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.